ஒரு அதிகாரி கீழடிக்காக ஒன்றிய அரசு செலவு செய்த தொகை வெறும் ஒரு கோடி தான். ஆனால் அந்த ஒரு கோடியிலே கண்டறியப்பட்ட உண்மையை மறைக்க இன்றைக்கு 100 கோடியை செலவழித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டின் திட்டங்களை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டின் வரலாற்றை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நிதியை வஞ்சிப்பது. நண்பர்களே, மதுரை மாவட்டத்தில் மிக வேதனையோடு நான் சொல்கிறேன், கடந்த ஆண்டு மட்டும் மதுரை மாவட்டத்தில் நரேகா திட்டத்தில், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலே வேலை செய்த நம்முடைய கிராமத்தினுடைய ஆண்கள் பெண்களுக்கு வந்து சேர வேண்டிய 160 கோடியை நிறுத்தி வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு.
மதுரை மாநகர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் மக்கள் விரோத கொள்கைகளுக்கு எதிராகவும், tamilnadu அரசு தேர்தல் கால வாக்குறுதிகளை நிறைவேற்ற கோரியும், மதுரை மாநகராட்சி மதுரையில் உள்ள குண்டும் குழியுமான சாலைகளை சீரமைக்க கோரியும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
தமிழக மக்களின் மேன்மைக்கு எதிராக, தமிழ்நாட்டின் வணிகர்களுக்கு எதிராக அவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கிற பாஜக அரசியலை வீடு வீடாக தெரு தெருவாக போய் அம்பலப்படுத்துவதுதான் இந்த பிரச்சார பயணத்தினுடைய முதல் நோக்கம்.
இதன் ஒரு பகுதியாக மதுரை மேற்கு ஒன்றாம் பகுதிக்குழு சார்பில் மக்கள் சந்திப்பு பிரச்சார நடைபயணம் பாலு படிப்பகம் அருகில் பகுதிக்குழு உறுப்பினர் மணிகண்டன் தலைமையில் துவங்கியது. பிரச்சார நடைபயணத்தை மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் துவக்கி வைத்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கி பிரச்சாரம் செய்தார். இதில் மாநில குழு உறுப்பினர் இரா விஜயராஜன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் இரா லெனின், வை ஸ்டாலின், பகுதிக்குழு செயலாளர் வீரமணி, போக்குவரத்து இடைக்கமிட்டி செயலாளர் எஸ். அழகர்சாமி உள்ளிட்டு பலர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் மழைநீர் கால்வாய்களை தூர்வாரி பொதுமக்களை கொசு தொல்லைகளிலிருந்து பாதுகாத்திட வேண்டும் என்றும், தெரு பகுதிகளில் பாதாள சாக்கடை கழிவுநீர் வெளியேறுவதை தடுத்திட வேண்டும் என்றும், மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் போதிய மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பாதுகாப்பு உபகரணங்களை தமிழக சுகாதாரத்துறை வழங்கிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர்.
மக்கள் விரோத கொள்கையை எதிர்த்து தமிழ்நாட்டுக்கே உரிய தன்னிகரான சமயச்சார்பற்ற கோட்பாட்டை நிலைநிறுத்த, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை மேலும் முன்னெடுத்துச் செல்ல இந்த பாஜக அரசு எப்படியெல்லாம் துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது, எப்படியெல்லாம் வஞ்சகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாள்தோறும் நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். நாம் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு வெறும் 29 பைசாதான் தமிழ்நாட்டுக்கு திருப்பி கொடுக்கிறார்கள். ஆனால் அதுவே பீகார் மாநிலம் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு 7 ரூபாய்க்கு மேல் திருப்பி செலுத்துகிறார்கள்.
உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு 1 ரூபாய் 75 பைசா திருப்பி கொடுக்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு நியாயம், பீகாருக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயமா? பீகாரிலே நிதிஷ்குமாரினுடைய எம்பிக்கள் இவர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பதால், பீகாரினுடைய நிதிஷ்குமாரினுடைய கட்சி மோடியினுடைய அரசுக்கு ஆதரவு தெரிவிப்பதால் பீகார் மாநிலம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு 7 ரூபாயை திருப்பி கொடுக்கிறது ஒன்றிய அரசு. கேரளாவில் என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? நாங்கள் தோற்றால் ஐயப்பன் தோற்றதற்கு சமம் என்று பிரச்சாரம் செய்தார்கள். அதாவது வட இந்தியாவுக்கு போனா ராமன், கேரளாவுக்கு வந்தா ஐயப்பன், தமிழ்நாட்டுக்கு வந்தா முருகன். நண்பர்களே, ராமனும் முருகனும் ஐயப்பனும் மக்களுக்கு கடவுள்கள், பாஜகவுக்கு வாக்கு சேகரிக்கிற தேர்தல் முகவர்கள். இதுதான் வித்தியாசம். ஒரு அதிகாரி கீழடிக்காக ஒன்றிய அரசு செலவு செய்த தொகை வெறும் ஒரு கோடி தான். ஆனால் அந்த ஒரு கோடியிலே கண்டறியப்பட்ட உண்மையை மறைக்க இன்றைக்கு 100 கோடியை செலவழித்துக் கொண்டிருக்கிறது ஒன்றிய அரசு. தமிழ்நாட்டின் திட்டங்களை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டின் வரலாற்றை வஞ்சிப்பது, தமிழ்நாட்டுக்கு வந்து சேர வேண்டிய நிதியை வஞ்சிப்பது. நண்பர்களே, மதுரை மாவட்டத்தில் மிக வேதனையோடு நான் சொல்கிறேன், கடந்த ஆண்டு மட்டும் மதுரை மாவட்டத்தில் நரேகா திட்டத்தில், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்திலே வேலை செய்த நம்முடைய கிராமத்தினுடைய ஆண்கள் பெண்களுக்கு வந்து சேர வேண்டிய 160 கோடியை நிறுத்தி வைத்திருக்கிறது ஒன்றிய அரசு. தமிழக மக்களின் மேன்மைக்கு எதிராக, தமிழ்நாட்டின் வணிகர்களுக்கு எதிராக அவ்வளவு வேலை செய்து கொண்டிருக்கிற பாஜக அரசியலை வீடு வீடாக தெரு தெருவாக போய் அம்பலப்படுத்துவதுதான் இந்த பிரச்சார பயணத்தினுடைய முதல் நோக்கம்.